நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுமார் ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடி ஒரு தாய் தன்னோட ஏழு குழந்தைகளையும் கொன்று தானும் உயிரை விட்டிருக்காங்க. அவங்க இன்றைக்கு பெண் தெய்வமாகி நிறைய குடும்பங்களோட குல தெய்வமாகவும் பசி பட்டினிய போக்கி வேண்டும் வரன்களை கொடுத்தும் காவல் தெய்வமாகவும் விளங்கி வர்றாங்க. ஏழு குழந்தைங்களை கொலை செஞ்சவங்க எப்படி தெய்வமாக முடியும்னு தோணலாம். உறவினர்கள்னா இப்படிலாம் கூட இருப்பாங்களான்னு யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அண்ணி ஒரு பக்கம், பாசம்னா இதுதான்னு அந்த ஈசனே வியந்த அன்பு ஒரு பக்கம்னு கிபி ஆயிரத்தி ஐநூறுல நடந்த உண்மை சம்பவம், சோகம் நிறைந்த சரித்திர கதையும் கூட. விருதுநகர் மாவட்டத்தில் அர்ஜுனாபுரம் பகுதியை ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செஞ்சு வந்திருக்காங்க. இவங்களுக்கு ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கு. ஒன்னு ஆண் குழந்தை, மற்றொன்று பெண் குழந்தை. பையன் பேரு நல்ல தம்பி, பொண்ணு பேரு nallathangal. இவங்க சின்ன குழந்தைங்களா இருந்த போதே அவங்க அம்மா அப்பா இறந்துடுறாங்க. அதனால நல்ல தம்பி அரச பதவி ஏற்று நல்லாட்சி புரிஞ்சு வந்திருக்காரு. தன்னோட தங்கைய பாசமாகவும் பெற்றோர் இல்லாத குறையே தெரியாத அளவுக்கு அன்பு செலுத்தி வளர்க்கிறாரு. நல்ல தங்காளுக்கு பனிரெண்டு வயது ஆகும்போது மானாமதுரையை ஆட்சி புரிஞ்சு வந்த காசிராஜனுக்கு நல்ல தங்கால ஊரே பார்த்து ஆச்சரியப்படுற விதத்துல பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சு வைக்கிறாரு. தங்கச்சிய பிரிய முடியாத பாசக்கார அண்ணனும் அவங்கள அழுதுகிட்டே வழி அனுப்பியும் வைக்கிறாரு. நல்ல தங்காளும் காசிராஜனும் மானாமதுரைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்திருக்காங்க. சின்ன வயசுலயே ஏழு குழந்தைகளுக்கு அம்மா ஆகிட்டாங்க nallathangal. நான்கு ஆண் குழந்தைகளும் மூன்று பெண் குழந்தைகளும் பெற்றாலும் நீண்ட நாளுக்கு nallathangal சந்தோஷம் நிலைக்கல. பாசக்கார அண்ணன் நல்ல தம்பி ஒரு வாட்டி கூட தங்கை நல்லதங்கால மானாமதுரைக்கு வந்து பார்க்கவே இல்லை. அதுக்கு காரணம் அந்த கொடுமைக்கார அண்ணி மூலி அலங்காரி தான். மூலி அலங்காரி நல்ல தம்பியோட மனைவிங்கிறதுனால நல்ல தங்காளுக்கு அண்ணி முறையாகுது. இப்போ இருக்கிற சீரியல்ல வர வில்லி எல்லாம் தோத்து போயிருவாங்க இந்த மூலி அலங்காரி கிட்ட. ஏன்னா அந்த அளவுக்கு கொடுமைக்காரியா இருந்திருக்கா. மானாமதுரைய பருவகால மழை பொய்த்து போய் கடும் வறட்சி நிலவி வந்திருக்கு. nallathangal தன்னோட அண்ணன் கொடுத்த சீர்சனத்தை எல்லாத்தையும் வித்து குடும்பம் நடத்தி வந்திருக்காங்க. ஒரு கட்டத்துல விக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லாம போயிடுது. இதுக்கு மேல விக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. சரி, கொஞ்ச நாளைக்கு நம்ம அண்ணன் வீட்டுக்கு போனா வசதியா இருக்கிற அண்ணன் நம்மளையும் நம்ம குழந்தையையும் பாசக்கார அண்ணன் பாத்துக்குவான்னு நினைக்கிறாங்க. ஆனா அது காசிராஜனுக்கு சுத்தமா பிடிக்கல. அடி பெண்ணே, வாழ்ந்து கெட்டு போனா ஒரு வகையிலும் சேர்க்க மாட்டார்கள், கெட்டு நொந்து போனால் கிளைகளிலும் சேர்க்க மாட்டார்கள், கை கொட்டி சிரிப்பார்கள். நீ போக வேண்டாம், கஷ்டம் வர்றது சகஜம், சாணி விற்றாவது சாப்பிடுவோம், விறகு விற்று பிழைப்போமடி, நீ போக வேண்டாம், கஷ்டம்னு வந்தா அதை நாம தான் தாக்கு பிடிக்கணும்னு தன் மனைவி கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா காசிராஜன் சொன்னது நல்ல தங்காளுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தி இருக்கு.
சந்தனம் தொட்ட கையால சாணி தட்ட முடியாது, குங்குமம் எடுத்த கையால கூலி வேலை செய்ய முடியாதுன்னு கோபத்தோட நான் என் அண்ணன் வீட்டுக்கு போறேன்னு சொல்லியிருக்கா. இனி என்ன சொன்னாலும் இவ மனசு மாற போறதில்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. இங்க பாரு nallathangal, நான் இந்த நாட்டோட மன்னன், என்னால இந்த நாட்டை விட்டு வெளியே வந்தெல்லாம் தங்க முடியாது. நீ வேணா குழந்தைங்களை அழைச்சிட்டு போய் கொஞ்ச நாளைக்கு தங்கிட்டு வான்னு சொல்றாரு காசிராஜன். nallathangal அவ குழந்தைங்க கிட்ட, உங்க மாமா வீட்டுக்கு போவோம் வாங்க, அங்க திங்கிறதுக்கு மாங்காய் இருக்கும், தேங்காய் இருக்கும், வாசல்ல குதிரைய கட்டி வச்சிருப்பாங்க, நீங்க விளையாடுறதுக்கு மானு பிடிச்சு கொடுப்பாரு உங்க மாமான்னு குழந்தைங்க கிட்ட ஆசை காமிச்சு தன்னோட பிறந்த ஊருக்கு கிளம்புறா. குதிரையிலும் பல்லக்கிலும் வெளியூருக்கு போயிட்டு வந்த nallathangal இப்ப வெறும் காலோடு குழந்தைகளையும் அழைச்சுக்கிட்டு காடு மேடெல்லாம் தாண்டி போறாங்க. காட்டு வழியா போறப்போ தன்னோட அண்ணன் நல்ல தம்பிய பாக்குறா. ஊர்ல ஒரு சிறுத்தை புகுந்து எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருந்திருக்கு. அதை வேட்டையாட தனது சேனை படைகளோடு காட்டுக்கு வந்திருக்கா நல்ல தம்பி. ஏன் தங்கச்சி உனக்கு இந்த நிலைமை? குதிரை எதிராச்சி குடியிருந்த சீமையிலே பல்லக்குதான் பஞ்சமோ பத்தினியே உனக்கு, கால்நடையாய் வர காரணம் என்னவோ? ஏன் தங்கச்சி உடம்பெல்லாம் பற்றி போயிருக்கு, குழந்தைகள் எல்லாம் வயிறு ஒட்டி போயிருக்கு, மெலிந்த வண்ணமும் இருக்க, என்னாச்சுன்னு கேட்கவும் நடந்தது எல்லாம் சொல்லி அழுகிறா nallathangal. நீ போய் நம்ம அரண்மனையில ஓய்வெடு, நான் இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டு அண்ணே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நல்ல தங்காளுக்கோ தன்னோட கொடுமைக்கார அண்ணிய நினைச்சு பயம். அதனால அண்ணா நான் தனியா போகலன்னா நீயும் என் கூட வாயேனான்னு கூப்பிடுறா. ஒன்னும் பிரச்சனை இல்லம்மா, நீ முன்னாடியே அரண்மனைக்கு போ, அங்க தெற்கு திசையில தேங்காய் குமிஞ்சிருக்கு, மேற்கு திசையில மாங்காய் குமிஞ்சிருக்கு, வாசல்ல பட்டத்தியான கட்டி வைக்கப்பட்டிருக்கு, உங்க அண்ணி உங்களை நல்லபடியா கவனிச்சுக்குவா, நான் குழந்தைங்க விளையாடுறதுக்கு புள்ளிமான் புடிச்சிட்டு வரேன்னு ஆறுதல் சொல்லி அனுப்பி வைக்கிறாரு நல்ல தம்பி. இந்த விஷயத்தை எல்லாத்தையும் பக்கத்துல இருந்து கேட்டா மூலி அலங்காரியோட தம்பி உடனே குதிரை மேல ஏறி அரண்மனைக்கு போய் அக்கா கிட்ட இந்த nallathangal பஞ்சம்னு சொல்லிக்கிட்டு அரண்மனைக்கு வர்றா. கல்யாணம் பண்ணி கொடுத்தப்போ பாதி சொத்தை அழிச்சிட்டா, இப்ப மீதி இருக்கிறதையும் வாங்கிட்டு போக வந்திருக்கான்னு தம்பிக்காரு சகுனி வேலை பார்த்துட்டா. இத கேட்ட மூலி தன்னோட வேலையாட்களை கூப்பிட்டு இருக்கிற அரிசி பருப்பு சாப்பாட்டு பொருளை எல்லாம் பாதாள அறையில மறைச்சு வைக்க சொல்றா. அரண்மனையோட கதவை இழுத்து பூட்ட சொல்லி ஈர மண்ணை வச்சு அடைச்சிருக்கா. ஒரு பழைய துணியை எடுத்து கட்டிக்கிட்டு நெத்தியில பத்தும் போட்டுக்கிட்டு உடம்புக்கு முடியலன்னு ஒரு ஊஞ்சல்ல படுத்துக்கிறா. ஒரு வழியா அரண்மனை பக்கம் வந்து சேர்ந்த nallathangal அவ குழந்தைங்க கிட்ட, இதுதான் உங்க மாமாவோட அரண்மனை, உங்களுக்கு எல்லாமே இங்க கிடைக்கும்னு சொல்லிட்டு அரண்மனை வாசலுக்கு போறா. எப்போதும் திறந்து வைக்கப்பட்டிருக்க கதவு அடைக்கப்பட்டிருக்கு. அண்ணி கதவை தரங்கன்னு கத்துறா. உச்சி வெயிலில பச்சை தண்ணி கூட இல்லாம குழந்தைங்க எல்லாம் அழுகுதுங்க.
கதவை திறங்க அண்ணி, காட்டு வழியோடு வந்து பசியோடு என் பிள்ளைங்க இருக்காங்க, கதவை திறங்கன்னு கத்துறா. எவ்வளவோ கதறி பார்த்தும் யாருமே கண்டுக்கவே இல்லை. நான் பத்தினி என்பது உண்மையானால் இக்கதவு திறக்கட்டும்னு சொல்றா. உடனே கதவும் திறந்துடுது. உள்ள ஓடி போய் சாப்பிட என்ன இருக்குன்னு பாக்குறாங்க குழந்தைங்களும் நல்லதங்காளும். அப்போ மாங்காய் தேங்கான்னு குமிஞ்சு கிடந்திருக்கு. பத்து போட்ட தலையோட உடம்புக்கு முடியாத மாதிரி ஒரு மூலையில படுத்து கிடக்குறா மூலி அலங்காரி. நல்ல தங்காலும் மூலி அலங்காரிய பாக்குறா. பசியோட வந்த குழந்தைங்க மாங்காவை எடுத்து சாப்பிடுறாங்க. ஆனா எந்திரிச்சு வந்த மூலி அலங்காரி அந்த குழந்தைங்க கையில இருந்த மாங்காவை புடுங்கி இருக்கிறதுலயே கெட்டு போன சாப்பிட முடியாத ஒரு மாங்காவை எடுத்து கொடுக்கறா. இன்னொரு பையன் தேங்காவை எடுக்கிறான். தேங்காவையும் புடுங்கிட்டு கெட்டு அழுகி போன தேங்காவை கொடுக்கறா. nallathangal அவ அண்ணிக்கிட்ட, என் குழந்தைங்க ரொம்ப நாளா சாப்பிடாம இருக்காங்க அண்ணி, அவங்க பசிய போக்குங்க அண்ணின்னு கெஞ்சுறா. உங்க ஊர் மாதிரியே இங்கேயும் பஞ்சம், சொல்ல முடியாத அளவுக்கு வறுமை, நானே உடம்புக்கு முடியாம இருக்கேன், இந்த நிலைமையில நான் எப்படி சமைப்பேன்னு சொல்றா. மூலி அலங்காரி அப்படி சொன்னதும் nallathangal அரிசி இருந்தா மட்டும் கொடுங்க, நானே சமைச்சுக்கிறேன்னு கேக்குறா. அப்போ ஒரு ஓட்ட மண்பானையும் பயன்படுத்தவே முடியாத பச்சை விறகையும் ஏழு வருஷமா கிடப்புல போட்டிருந்த கேழ்வரகையும் கொடுத்து இத வச்சு சமைச்சு குடுத்துக்கோன்னு சொல்லிட்டு மூலியும் அவ தம்பியும் சிரிக்கிறாங்க. நல்ல தங்காளுக்கு எதுவுமே சொல்ல முடியாம அதை வாங்கிட்டு சமையல் கட்டுக்கு போய் பச்சை விறக வச்சு சமைக்க முயற்சி பண்றா. விறகு எரியவே இல்ல. அழுதுகிட்டே நான் பத்தினிங்கிறது உண்மையா இருந்தா இந்த பச்சை விறகு எரியும்னு சொல்றா. அப்போ பச்சை விறகு உடனே எரிய தொடங்குது. இத பார்த்த மூலி அலங்காரியோட தம்பி, அக்கா நீ கொடுத்த பச்சை விறகு தானாவே எரியுதுன்னு சொல்லி கொடுக்கறா. இத கேட்ட மூலி சமையலறைக்கு போய் nallathangal கிட்ட, உனக்கு என் புருஷன் செஞ்சதெல்லாம் பத்தாதா, இன்னும் என்னெல்லாம் புடுங்க வந்திருக்குன்னு கேப்ப சமைச்சிட்டு இருந்த பானைய தன்னோட காலால எட்டி மிதிச்சிடுறா. பானை உடைஞ்சு சமைக்கப்பட்ட கூழ் எல்லாம் கீழே தரையில வழிஞ்சு ஓடுது. ரொம்ப பசியில இருந்த குழந்தைங்க கீழே ஓடின கூழை எடுத்து சாப்பிட்டுருக்காங்க. இத பார்த்ததும் மனசு உடைஞ்சு போன nallathangal தன்னோட குழந்தைங்களை அழைச்சிக்கிட்டு இனி யார்கிட்டையும் அவமானப்பட்டு சாப்பிட வேணாம், ஒரேடியா சாகலாம்னு முடிவு பண்ணி அரண்மனையை விட்டு வெளியே நடந்து வர்றா. அப்போ அவளோட நிலையை பார்த்த ஊர் மக்கள், எங்க வீட்டுக்கு வாங்கம்மா, இங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. பச்சரிசி குத்தி தர்றோம், பாலும் கலந்து தர்றோம், நீங்களும் உங்க குழந்தைகளும் பசியாருங்கன்னு கூப்பிட்டுருக்காங்க. அரச வம்சம் நாங்கள் அண்டை வீட்டில் தண்ணீர் கூட குடிக்க மாட்டோம்னு ரோஷத்தோட பிள்ளைங்கள் எல்லாம் அழைச்சிட்டு வயல்வெளிகளை எல்லாம் தாண்டி போயிட்டே இருந்திருக்காங்க. மூலி அலங்காரியோட வார்த்தைகள் எல்லாம் nallathangal மனசுல ஓடிட்டே இருந்திருக்கு. தாம் போற இடம் அண்ணனுக்கு தெரியணும்னு ஆவாரம் பூவோட இலைகளை பறிச்சு போட்டுட்டே போயிருக்கா. கூடவே நடந்து வந்த பிள்ளைங்க எல்லாம் அம்மா பசிக்குதுமா, ஏதாச்சும் வாங்கி தாங்கம்மான்னு கேட்டு அழுறாங்க.
தன்னால எந்த பணமும் பொருளும் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாத நிலைமையில இருந்த nallathangal உயிரை விடலாம்னு முடிவு செய்யறா. அங்க ஆடு மேய்ச்சிட்டு இருந்த பசங்க கிட்ட, தம்பி ரொம்ப தாகமா இருக்கு, பக்கத்துல ஏதேனும் கிணறு இருந்தா சொல்லுங்க, நாங்க தாகம் தீர்த்துக்கிறோம்னு கேட்டிருக்கா. அந்த பசங்களும் இந்த வழியா போனா இங்க ஒரு கிணறு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கிணத்துக்கு பக்கத்துல போன nallathangal ஒவ்வொரு குழந்தையா எடுத்து கிணத்துக்குள்ள போட்டுட்டே இருந்திருக்கா. ஆறு குழந்தைகளும் இறந்துடுறாங்க. அப்போ மூத்த பையன் மட்டும், அம்மா என்ன ஒன்னும் செஞ்சிடாதீங்கம்மா, நம்ம வம்சத்தோட பெயர் சொல்ற மாதிரி நான் நல்லபடியா வாழ்ந்து காட்டுறேன், என்ன உயிரோட விட்டுருங்கம்மான்னு கெஞ்சிருக்கா. ஆனா அப்படி சொல்லியுமே nallathangal கேட்கல. அவகிட்ட இருந்த மூத்த பையன் தப்பிச்சு ஓடுறா. அவளும் அவனை துரத்திக்கிட்டு பின்னாடியே ஓடுறா. ஆடு மேய்க்கிற பசங்க கிட்ட அவனை பிடிக்க சொல்லியிருக்கா. அவ அம்மா பேச்ச கேட்காத தருதலன்னு நினைச்சு ஆடு மேய்க்கிற பசங்களும் அந்த பையனை புடிச்சு nallathangal கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. கடைசியில அந்த பையனையும் கிணத்துக்குள்ள போட்டுட்டு, நம்ம புருஷன் பேச்ச கேட்காம இப்படி அவமானப்பட்டுட்டோமே, நம்ம புருஷன் இங்க வந்தா நம்ம இருக்கிற அடையாளம் தெரியணும்னு தன்னோட தாலிய கிணத்துக்கு மேல் திண்டுல வச்சுட்டு அவளும் கிணத்துல குதிச்சுடுறா. தாலிக்கு பக்கத்திலேயே தனக்கு நடந்த கொடுமை அண்ணனுக்கும் தெரியணும்னு அண்ணி கொடுத்த தேங்காயும் மாங்காயும் அது கூடவே வச்சுட்டு கிணத்துல விழுந்திருக்கா. நல்ல தங்காளுக்கு பதினாறு அடி நீள கூந்தல் இருக்குமா. கிணறு முழுவதும் nallathangal முடி பரவி கிடக்குது. கிணத்துல தண்ணீர் கிடக்கிறது கூட தெரியலையா. நல்ல தம்பி தங்கச்சி புள்ளைங்க விளையாடுறதுக்குன்னு புள்ளிமான்களை புடிச்சுக்கிட்டு ஆசையோட அரண்மனைக்கு வர்றான். தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைங்களையும் காணும். என்ன நடந்துச்சு, எங்க போனாங்கன்னு மூலி அலங்காரி கிட்ட கேக்குறாரு. எனக்கு உடம்பு முடியலன்னா கூட வேலைக்காரங்களை வச்சு காய்கள் சமைச்சு வச்சிருக்கேன், சீரக சம்பா அரிசியில சாதம் வச்சிருக்கேன். ஆனா உங்க தங்கச்சியோ எங்களுக்கு நீங்க சமைச்சு போட மாட்டீங்களா, வேலைக்காரங்க வச்சுதான் சாப்பாடு போடுவீங்களான்னு என் மேல கோச்சுக்கிட்டு உங்க தங்கச்சி வீட்டை விட்டு போயிட்டான்னு சொல்லியிருக்கா மூலி அலங்காரி. nallathangal இப்படி சொல்லியிருக்க மாட்டாளே, என்ன நடந்துச்சுன்னு வேலையாட்களை கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. அப்போ நல்ல தம்பி கிட்ட நடந்தது எல்லாத்தையும் சொல்றாங்க. கேட்டதும் ரொம்ப கோபத்தோட நல்ல தங்காளை தேடி போறாரு. ஆவாரம் இலைய பார்த்துக்கிட்டே அந்த பாலங்கிணத்துக்குள்ள போய் பாக்குறாரு. தன்னோட பாசக்கார தங்கச்சியும் தங்கச்சி பிள்ளைங்களும் இறந்து போய் மிதந்து கிடக்குறாங்க. nallathangal மானாமதுரையை விட்டு வந்த பிறகு அங்கு நல்ல மழை பெஞ்சி பஞ்சமெல்லாம் நீங்கி ஊர் பழைய நிலைமைக்கு வந்திருக்கு. தன்னோட மனைவியையும் குழந்தைகளையும் அழைச்சிட்டு போகலாம்னு காசிராஜு அர்ஜுனாபுரத்துக்கு வந்திருக்கான். கிணத்துக்கிட்ட யாரோ தேம்பி அழுற சத்தம் கேட்டிருக்கு. கிணத்துக்கிட்டையும் போறான். மனைவியும் குழந்தைகளும் இறந்து கிடக்கிறத பார்த்து தாலியையும் எடுத்து வச்சுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறாரு.
தன்னோட தங்கச்சிக்கு ஈமை சடங்கு எல்லாம் செஞ்சுட்டு நல்ல தம்பி கோபத்தோட மூலி அலங்காரி வம்சமே இருக்க கூடாதுன்னு பாசமா தன்னோட மனைவிய கூப்பிட்டு, துக்கம் நடந்த வீட்டுல ஒரு நல்லது நடக்கணும், உன் தம்பிக்கு சீக்கிரமே கல்யாணம் பண்ணி வைப்போம், நீ உன் சொந்தக்காரங்களை எல்லாம் வர சொல்லுன்னு சொல்றாரு. ரொம்ப சந்தோஷமா கல்யாண வேலைகள் எல்லாம் நடக்குது. நல்ல தம்பியோட சொந்தக்காரங்களை தனியா ஒரு மண்டபத்திலையும் பெண் குடும்பங்களோட சொந்தங்களை வேற மண்டபத்திலையும் தங்க சொல்லியிருக்காரு. நல்ல தம்பி நினைச்ச மாதிரியே மூலி அலங்காரி சொந்தக்காரங்க எல்லாரும் தங்கியிருந்த மண்டபம் இடிஞ்சு விழுந்து மண்ணுக்குள்ள போயிருக்கு. எல்லாருமே இறந்து போயிருக்காங்க. தங்கச்சி இறப்புக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைச்சிட்டுங்கிற சந்தோஷத்தோட ஈட்டியில தானாவே பாஞ்சு தன்னோட உயிரையும் விட்டுடுறான் நல்ல தம்பி. இப்படி ஒரு அண்ணன் தங்கச்சி பாசத்தை பார்த்து மெய் சிலிர்த்து போன சிவனும் பார்வதியும் நல்ல தங்காளுக்கும் அவளோட குழந்தைகளுக்கும் அவளோட அண்ணன் நல்ல தம்பிக்கும் மறுபிறவி கொடுத்து அதே வாழ்க்கைய திருப்பி வாழ சொல்லியிருக்காங்க. ஆனா சாதாரண மனிதரா பிறந்த நாங்க இறந்துட்டு திரும்ப வாழ்ந்தோம்ங்கிற வரலாறு ஏற்பட வேணாம், நாங்க இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரே காரணத்துக்காக தான் nallathangal தெய்வமா இருக்கிறாங்கன்னே சொல்லலாம். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்துல இருக்கிற அர்ஜுனாபுரத்தில் வயல்வெளிக்கு மத்தியில் கோவில் கொண்டுள்ளாள் nallathangal. கருவறையில் nallathangal சிலை கம்பீரமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏழு குழந்தைகளின் சிலை இன்னொரு சன்னதியில இருக்கும். பக்கத்திலேயே நல்ல தம்பியோட சிலையும் இருக்கும். கொஞ்ச தூரத்துல பாலடைஞ்சு உடைஞ்சு போன ஒரு கிணறு காணப்படும். nallathangal குழந்தைங்களோட தற்கொலை செஞ்சுக்கிட்டது இந்த கிணத்துல தான்னு கிராம மக்கள் சொல்றாங்க. இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா குடும்ப உறவு பலப்படும். திருமணமாகாத பெண்கள் மஞ்ச கயிறு வாங்கி கட்டினா சீக்கிரமே திருமணம் நடக்கும்னு, வாழ்க்கையில் மேன்மேலும் நன்மைகள் பல நடக்கும்னு இந்த கோவிலுக்கு வர்ற பக்தர்களின் நம்பிக்கையின் உச்சமாவே இருக்கு. nallathangal பட்ட துன்பத்தை இந்த உலகம் எப்போதுமே மறக்காது. நல்லதங்காளோட வரலாற்றை கேட்டாலோ படித்தாலோ சொன்னாலோ பூமியில் வறட்சி நீங்கி சுபிட்சம் நிலவுங்கிறது பெரியவர்களின் வாக்காய் இருக்குது. நல்ல விஷயத்த இவங்க மூலியமா ஒண்ணு கத்துக்கணும்னா நம்ம வீட்டுக்கு வர்றவங்களை மதிச்சு உபசரிச்சு அவங்களுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அவங்க மனச குளிர வைக்கணும். நமக்குன்னு எவ்வளவுதான் பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நம்ம சாப்பிடலைன்னாலும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து வழி அனுப்பி வைக்கணும். யாராவது நல்லா இருக்கியான்னு கேட்டா கூட ஆ நல்லா இருக்கேன்னு சொல்லித்தா பழகணுங்கிறது தான் இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய ஒரு நல்ல விஷயம். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? தவறு செஞ்சது யாரு? தன்னோட குழந்தைகளை கொண்டு தற்கொலை பண்ணிக்கிட்ட நல்ல தங்காளா இல்ல மூலி அலங்காரியா அப்படிங்கிறத கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தனா கண்டிப்பா வீடியோவை லைக் பண்ணுங்க.